பால் குடி மறவா IAS உமாசங்கர். எது பால் குடிக்கிறத மறவாத IAS Umashankar, உனக்கு தான் அந்த பதிவு. பேதுரு என்ன ஜெப ஆலயத்துக்கு போகிறாரு. அங்கே தினந்தோறும் பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிற என்ன ஒரு வியாதிஸ்தான், ஐயா பிச்சை இருந்தால் போடுங்க பேதுரு ஐயா, இயேசு கூடனாலும் நீங்கள் போய் சுற்றி நின்றீங்க, எங்களை பிச்சை இருந்தால் போடுங்க அப்படின்னு கேட்குறாப்புல. உடனே அந்த பிச்சைக்காரனை பார்த்து பேதுரு, என்கிட்ட வெள்ளியோ பொண்ணோ கிடையாதுப்பா, என்ன இந்த படுக்கையை விட்டு நீ உன் வியாதிஸ்லேருந்து சொஸ்தமாவு, என்கிட்ட இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இருக்கிறாருன்னு சொல்லி சொஸ்தமாக்குனாரு. அது பேதுரு சொஸ்தமாக்குனாரா, பரிசுத்த ஆவியானவரால் சொஸ்தமாக்க அந்த பட்டாப்புலையா அந்த வியாதிஸ்தான்? அந்த பரிசுத்த ஆவியானவர் சொஸ்தமாக்கப்பட்டதுன்னா அந்த பரிசுத்த ஆவியானவருக்குள்ளார இருந்தது யார்? கிறிஸ்து இயேசு தானே. அப்போனா பேதுரு என்ன அந்த வியாதிஸ்தனை வந்து குணமாக்கினா அவன் இவன்னு நீ பேசுவியா? ஏண்டா பாலகா, பாலகா உமாசங்கர், உன்னை பற்றி தான், உன்னை குறித்து தான் நான் வந்து இந்த வீடியோவில் பேசுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்திக்கின்னு இருக்கிறார். பேதுரு மூலியம் பரிசுத்த ஆவியானவரை பேசுந்த அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காம அவன் ஒன்றும் பேசின்னு இருக்கிறா. மனம் திருந்திக்கோ.